பண்ணிருக்கிறது வேற எந்த ஊர்லயும் இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு யாரும் செய்யவும் மாட்டாங்க. நாங்க எது பண்ணாலும் கொஞ்சம் பெர்ஃபெக்டா பண்ண நினைப்பேன். உண்மையிலே அருமையா அந்த ஊரை வந்து இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ நார்மலா பங்கேற்பு ஊரக மதிப்பீடு என்னன்னா, நம்ம ஊர்ல என்னென்ன இருக்கு, என்ன சாலை வசதிகள், நம்மளுடைய ரேஷன் கடை, அப்புறம் மருந்தகம் இருக்கு, ஆரம்ப சுகாதார நிலையம், வாய்க்கால், பள்ளிக்கூடம், இது எல்லாமே இதில் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ இதான் வந்து இந்த பங்கேற்பு ஊரக மதிப்பீடு. இப்போ நம்ம ஊர்ல எவ்வளோ மக்கள் தொகைங்க ஐயா? ஐயா மக்கள் தொகை எவ்வளோ டோட்டல்? ஆயிரத்தி எண்ணூறு பேர். ஆண் எவ்வளோ, பெண் தோராயமா?
கூட ஆயிரத்தி நூறு ரெண்டாயிரம் பேர். அதில் வந்து தொள்ளாயிரம் பேர் பெண்கள்
பெண்கள் இருப்பாங்க. ஓகே. இப்போ யாராவது ஒருத்தர் வந்துட்டு இப்போ நீங்கள் தான் பண்ணீங்க இல்லையா, உங்கள் ஊரில் என்னென்ன இது இது எங்கே இருக்கு அப்படின்றத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கீங்க, எல்லா கிராப்பையும் போட்டிருக்கீங்க.
நூலகம்
நீங்க அங்கேருந்து போட்டோ எடு போட்டோ எடுத்துட்டு போய் வீடியோ எடுங்க.
அவங்கள பார்த்து
இல்லை, அந்த பக்கம் அந்த பக்கம் நீங்கள் அப்படியே சொல்லுங்கள், நான் எடுத்துறேன்.
இது வந்து லால்குடி ரோடு.
அந்த பில்டிங் அந்த பில்டிங்
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருந்து
டெப்போ.
பஸ் டெப்போ.
உள்ள வாங்க,
உள்ள வாங்க, உள்ள நடங்க. நீங்கள் முன்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுதான் மாந்திர ஸ்டாப்.
ஆ ஓகேக்கா.
வரிசைக்கா வா, வரிசைக்கா.
அது என்ன இருக்கா?
பதட்டப்படாம வாங்க.
இது வந்து ஸ்கூலு, மாந்திர ஸ்கூல் இது.
ஆ ஓகேக்கா.
இது மாந்திர ஸ்டாப். இது நூலகம் ஆப்போசிட்ல இருக்கு.
ஆ சரி. போஸ்ட் ஆஃபீஸ்லாம் எங்கக்கா இருக்கு?
Post office.
Post office okay. Ration கடை?
ரேஷன் கடை, ரேஷன் கடை.
வாட்டர் டேங்க் எங்கக்கா இருக்கு? நம்ம
இதுதான் வாட்டர் டேங்க்.
சரி. ஆரம்ப சுகாதார நிலையம் அது இருக்கா? பால்வாடி. பால்வாடி
பால்வாடி எங்க வச்சீங்களே?
ஆ ஓகே சரி.
ஸ்கூல்ல வந்து எது- ரெண்டு மேல்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, எலிமெண்டரி ஸ்கூலா இருக்கு. எத்தனை ஸ்கூல் இருக்கு நம்ம ஊர்ல?
மெயின் ரோட்ல.
உயர்நிலை பள்ளி தான்.
உயர்நிலை பள்ளி மட்டும்தான்.
நடுநிலை ஸ்கூலு, உயர்நிலை பள்ளி. நடுநிலை ஸ்கூலு.
கோயில் என்னென்ன கோயில் இருக்கு?
அங்கேயே இருக்கு.
இது வந்து சிவன் கோயில். இது பெருமாள் கோயில். இது பிள்ளையார் கோயில்.
சங்கிலி கோயில் அங்க.
அது மாரியம்மன் கோயில்.
இது என்ன எரமோடுன்னு போட்டிருக்கீங்க?
எங்க ஏரியா?
வீட்டுல பள்ளி உங்க வீடு இவ்வளவு இருக்கா? உங்க பள்ளி வழியிலிருந்து இதுக்கு ஆப்போசிட்ல அப்படி உள்ளது முருகரி நகர்ங்கிறது அந்த ரோட்ல உள்ளது. ஸோ இது வந்து அந்த பக்கத்து வந்துடும்.
அதுதான் நகர் ரோடு. நகர் ரோடு.
சரி, ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் நாங்க போட்டிருக்கீங்க.
ஓகே சரி.
இடுகாடு.
ஊராட்சி ஒன்றிய அலுவலகம்.
Okay okay.
இடுகாடு பஸ் ஸ்டாப்பும் இடுகாடு.
இது bank, Indian Overseas Bank.
I O B bank ஒரு பேங்க் தான் இருக்கா நம்ம மஞ்சூரில்?
ஆ, ஒரு பேங்க் தான்.
ஒரு பேங்க் இருக்குது, இது இருக்குது. பேங்க் ஒன்று தான், ஏடிஎம் தான் ரெண்டு மூணு இருக்குது.
இப்போ தத்ரூபமா ஒரு உண்மையிலே நல்லா பண்ணியிருக்கீங்க. பரவாயில்ல, உண்மையிலே கைத்தட்டுங்க, இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க.
பண்ணுங்க.
ம்.
உண்மையிலே தத்ரூபமா பண்ணியிருக்கீங்க. நான் இது நீங்கள் பண்ணுனதுக்காக சொல்லலை, ஏன்னா இது நாங்கள் எக்ஸ்டென்ஷனில் எங்களுக்கு வந்து ஒரு படிப்பு சம்மந்தப்பட்டது விரிவாக்கத்தில். நார்மலாக பார்ட்டிசிபேட் ஒரு வில்லேஜுக்கு போனோம் அப்படின்னம்னா முதல்ல இதான் பண்ணணும், அந்த ஊரில் என்ன இருக்குது அப்படின்றது அந்த மேப்பு. ஸோ அதை வந்துட்டு ஒரு மைண்ட்லேயே வச்சுக்கிட்டு ஒரு அழகாக இந்த அளவுக்கு பண்ணி ஒரு மேப்பே இல்லாமல் இந்த அளவுக்கு என்னென்ன ஒரு ஒரு அசம்ஷன்லேயே கரெக்டாக கொண்டு வந்திருக்கீங்க. அந்த ஒரு ரோடு, நெருஞ்சிலக்குடி road, Lalgudi main road, then Nagar road, நகர் ரோடுக்கு அப்புறம் வயல், அழகாக எல்லாமே பண்ணியிருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எல்லாத்துக்குமே, ரொம்ப நன்றி. சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த மாதிரி கிராமம் நம்ம உண்மையிலே நடத்துறத சிறப்பாக தான் நம்ம நடத்திட்டு இருக்கோம்.
கை தட்டுது புஸ்ஸு.
சார்.
நான் கை தட்டு, கை தட்டு தட்டுறாங்க பாரு, கை தட்டு.
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை மருத்துவ முகாம், மற்ற ஊர்லலாம் பத்து மாடு நாலு மாடு அந்த மாதிரி தான் வந்துச்சு.
எங்க
நிறைய ஆடுகள் வந்துச்சு, மாடுகள் வந்தாங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க.
கை தட்டுப்பா.
இப்போ அடுத்து ஒரு நாள் ஒரு ப்ரோக்ராமில் பழக்கன்று உங்களுக்கு ஏதாவது கொய்யா மா ஏதோ என்ன முடியுதோ நான் வாங்கிட்டு வந்து ஒரு மீட்டிங் வாங்க. மண்புழு உரம் கொஞ்சம் பஞ்சகவ்யா இல்லை மண்புழு உரம் ரெண்டுல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக அந்த உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் சின்னதாக சொல்கிறேன். அப்புறம் வீட்டில் என்னென்ன பழங்கள் தேவையோ ஒரு க கலந்து வாங்கிட்டு வரோம். ஸோ அன்னைக்கு ஒரு நாள் வாங்க. அப்புறம் அடுத்து ஒரு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வெளியில் கூட்டிகிட்டு போவோம். அன்னைக்கு ஒரு எல்லாருமே இங்கே இங்கே இருக்கிற எல்லாருமே வரணும், முப்பது பேர் கண்டிப்பாக வரணும்.
கண்டிப்பாக வரணும்.
அப்புறம் அந்த முதல் முதல்ல மீட்டிங் போட்டோம்ல ஊராட்சி மன்ற அலுவலகம்.
ஆமாம்.
ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் புதுசாக என்னென்ன தொழில்நுட்பம் வந்திருக்கோ சார்ட்டை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஒரு வயல்ல இருந்து நெல் வயல்ல என்ன பூச்சி வருது, உளுந்து வயல்ல என்ன நோய் வருது, அது எல்லாமே வந்துட்டு அங்கேயே டிஸ்பிளே பண்றது.
ஆமாம்.
அது ஒரு நாளைக்கு ஓப்பன் பண்ணணும். அன்னைக்கு தான் எங்க பிரின்சிபால் நான் கூட்டிட்டு வரலான்னு இருக்கேன். அதனால அன்னைக்கு நீங்க எல்லாருமே வந்து எல்லாருமே தவறாம வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வரும். உண்மையிலே நாங்க ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் போனோம் அப்படின்னா அடுத்தடுத்த முறை அந்த ஊருக்கு போகணும், அப்படிதான் நாங்க பண்ணுவோம். குஞ்சி சங்கந்திலையுமே.